வணக்கம். நீங்கள் வந்து எப்பேற்பட்ட வாழ்க்கையை இந்த பூமியில வாழ்ந்திருக்கீங்க அப்படிங்கிறது வந்து உங்கள் மரணத்துக்கு அப்புறம் எத்தனை பேர் அழுகுறாங்கிறத பொறுத்து அப்படின்னு ராபின் சர்மா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. ஆங்கிலத்தில் வந்து who will cry when you die அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். அது யாருக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பாக அமையும்னு பார்த்தீங்க அப்படின்னா, தன் சுயநலத்தை மறந்து பொது நலத்துக்கு மக்களுக்காக தன்னுடைய முழு வாழ்க்கையையும் அர்ப்பணித்த ஒரு சுயநலம் இல்லாத ஒரு தலைவர்கள் எல்லாத்துக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகள் வந்து அமையும். அதுக்கான எடுத்துக்காட்டு தான் ரொம்ப குறுகிய காலத்தால் நடந்த நமது கேப்டன் அண்ணன் விஜயகாந்த் அவர்களுடைய ஒரு மரணம். அதே போன்று மக்களுக்கு அளவு கடந்த உதவிகள், அளவு கடந்த உதவி கரங்கள் நீட்டக்கூடிய குணம் படைச்ச பலர் மக்கள் மனசுல இன்னும் நின்றுட்டு தான் இருக்காங்க, வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அந்த விதத்துல கர்னல் ஜான் பெனிக்விக் அவர்களுடைய பிறந்த நாள் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் கடைபிடிக்கப்பட்டது. முக்கியமா யாரு கொண்டாடுறாங்களோ இல்லையோ, தேனி மாவட்டத்தை சார்ந்த அங்க இருக்கக்கூடிய ஒரு 4-5 மாவட்டங்கள் எல்லாத்துக்குமேவும் நீர் மேலாண்மை, அதாவது நீர் தந்தைன்னு கூட அழைக்கலாம், தன்னுடைய மொத்த சொத்தையுமே விற்று இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்காக ஒரு அணை, Mullai periyar அணை அப்படிங்கிற ஒரு அணையை வந்து தனி மனிதனாக கட்டி கொடுத்து அவ்வளோ பெரிய உதவிக்கரத்தை நீட்டின ஒரு நீர் தந்தை ஜான் பென்னிக்யூக் அவர்களின் பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளை வந்து சிறப்பாக கொண்டாடுவதற்கு நான் களப்பணி ஆற்றிக்கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு இயக்கத்திலிருந்து அனைவரும் அவருக்கு மரியாதை செலுத்துவதற்கான முயற்சியாக நாங்கள் வந்து இறங்கியிருந்தோம். ஸோ அந்த விதத்தில் கிராமங்கள் தோறும், முக்கியமாக தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில கிராமங்களில் ஐயா பென்னிக்யூக் அவர்களின் புகைப்படங்களை வைத்து, அவங்களுடைய பதாகைகளை வைத்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்தி நன்றியும் செலுத்தி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட நிகழ்வுகளை செஞ்சிருந்தோம். மாவட்டத்தில் போடிநாயக்கனூர் நம்மளுடைய தொகுதியில் முதன் முதலில் பத்திரகாளிபுரத்தில் அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள் அனைவர்களும் கூடி ஐயா பென்னிக்யூக் அவர்களுக்கு நாங்கள் வந்து வீர வணக்கமும் மலர் மாலை மலர் தூவியும் அவரை வணங்கி ஆசி பெற்றோம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் கவுண்டன்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்தும் அதிக திரள்களான இளைஞர்கள், ஸோ நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து இணைஞ்சிருந்தாங்க அந்த நிகழ்வில். அதுலேயும் வந்து ரொம்ப ஃபேமஸாக அந்த இடத்த வந்து ஏழுகளிப்பட்டி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த இடங்கள்ல பாதி நபர்கள் தான் வந்திருந்தாங்க அந்த நிகழ்வுக்கு, மீதி பேர்னால வர முடியல, ஒரு சில வேலைப்பளு காரணங்களால சொல்லியிருந்தாங்க. அங்கேயே நாங்கள் வந்து மிரண்டு போயிட்டோம். இத்தனை நபர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக ஒரு சின்ன கிராமத்தை வந்து கூடியிருக்காங்க அப்படிங்கிறப்ப அது மிகவும் ஆக்கப்பூர்வமாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு.
அடுத்து ஏழுகல்பட்டி தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கையன் கோட்டை, சின்னமனூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் மார்க்கையன் கோட்டை. அங்கே அந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கையன் கோட்டையிலுமேவும் ஐயா பென்னிக்குவிக் அவர்களுக்கு நாங்கள் வீர வணக்கம், மலர் வணக்கம் அனைத்தும் கூறி அவரிடம் மரியாதை செலுத்தினோம். இந்த மார்க்கையன் கோட்டையை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பொதுவாக வந்து மரணம் அடைந்தவர்களுக்கு இதை முன்னோர்களுக்கு தழுவை இலைன்னு ஒன்று போடுவோம், ஒரு வாழை இலையில. அது வந்து நம்ம உணவுப் பொருட்கள் நிறையா வைப்போம். ஆனால் இந்த இடத்துல மிகவும் வித்தியாசமாக வாழை இலை மேலே, அதாவது அந்த தழுவை இலை பக்கத்தில் இல்லை தழுவை இலையில வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகள், கேரட்டு, வெங்காயம், தக்காளி, இந்த மாதிரி காய்கறிகளை வந்து அந்த மேஜை மேலே வச்சு வந்து அவங்க வந்து அவருக்கு படைச்சிருந்தாங்க. படையல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அப்போ நான் எனக்கு தெரிஞ்சும் இருந்தாலும் பக்கத்துக்கு ஒருத்தர்ட்ட கேட்டேன், என்னண்ணே காய்கறிகள்லாம் சமைக்காம வச்சிருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், இவர் வந்து தன்னுடைய சொத்தை விற்று இந்த ஒரு Mullai periyar அணையை கட்டி இத்தனை பேருக்கும் நீர் பாசனம் கொடுக்கல அப்படின்னா இந்த காய்கறிகள் உணவுகள்லாம் நமக்கு கிடையாது. அதற்கான நன்றியாக தான் நாங்கள் காய்கறிகளை வந்து நாங்கள் மேலே வச்சிருக்கோங்கிற தகவல் சொன்னார். மிகவும் சந்தோஷமாகவும் பூரிப்பாகவும் இருந்துச்சு. நம்மளும் ஏதாச்சும் ஒன்று செய்யணும் இந்த உலகத்துக்கு அப்படின்னா பென்னிக்குவிக் மாதிரி ஏன்னா அவர்கள் செய்த ஒரு செயல் மாதிரி செய்யறதுக்கு நமக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. கண்டிப்பாக வந்து நம்ம அதுக்கான செயல்முறைகள் வந்து செய்யலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கே நடந்த நிகழ்வில் கோட்டூர், அங்கே வந்து மிகவும் வித்தியாசமான ஒரு முயற்சியை வந்து கையாண்டிருந்தாங்க. கண்டிப்பாக கோட்டூர் நிகழ்வுக்கு தனியாக ஒரு காணொலி பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். இருந்தாலும் இதில் சேர்ந்து பண்ணதுனால இதில் நான் கலந்து சொல்லுதான் நினைக்கிறேன். கோட்டூரில் வித்தியாசமாக பள்ளி மாணவர்கள், அரசாங்க பள்ளி மாணவர்கள், அங்கே பயிற்சி கொண்டுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ் வழி கல்வி அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம், எந்த அளவுக்கு அவசியம் மற்றும் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக தமிழ் வழி கல்வியை வந்து மேல்காட்டி எந்த அளவுக்கு முக்கியங்கிற விஷயத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு ஊர்வலமாக வந்து அதுக்கப்புறம் ஐயா பென்னிக்குவிக் அவர்களுடைய புகழ் பாடி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உள் அரங்கு நிகழ்வுமே ஏற்பாடு செஞ்சு பிஞ்சு மனசுல எதிர்காலங்களுடைய என்ன சொல்றது தூண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இளைஞர்கள் அவங்க மனசுல எதை விதைக்கணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீர் மேலாண்மை எவ்வளவு முக்கியம், உணவு எவ்வளவு முக்கியம், அதற்கு நீர் எவ்வளவு அவசியம், சுத்தமான காற்று. இன்னைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய நீரும் நம்ம நினைக்கக்கூடிய உணவுக்கும் முக்கியமான காரணம் ஐயா பென்னிக்குவிக் அவர்கள் தான் அப்படிங்கிறத அவங்களுக்கு எடுத்துரைத்து அன்று சில போட்டிகள் நடத்தப்பட்டு ஆடலும் பாடலும் அதே மாதிரி பேச்சு போட்டி அப்படின்னு பல விஷயங்கள் நடத்தப்பட்டு அவங்களுக்கு பரிசு பொருட்களும் வந்து கொடுக்கப்பட்டது. மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்வாக இருந்தது.
ஒரு ஆத்மார்த்தமான ஒரு திருப்தி உள் மனசுல இருந்து அப்படின்னு இருந்தது. சரி, அவ்வளோதான் நிகழ்வுன்னு சொல்லிட்டு முடிக்கலாங்கிறப்போ இன்னொரு நண்பர், ஐயா எங்கள் ஊர்லேயுமே நாங்கள் வந்து இந்த நிகழ்வு ஏற்படுத்தியிருக்கோம், நீங்கள்லாம் வரணும். அந்த இடத்தோட பேர் வந்து மலைய கவுண்டன்பட்டி. நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று அடைஞ்சது பிறகும் பார்த்தீங்க அப்படின்னா இருட்டாயிடுச்சு. இருந்தாலும் அங்கே இருந்து பென்னிக்குக் ஐயா அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி அவங்களுக்கு மலர் மாலை மரியாதையும் செலுத்தி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்புறோம். ஸோ இந்த நாள் முழுக்க நம்மளுடைய தலைமுறைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்ச ஒரு ஆங்கிலேயர் அவருடைய சொத்தை விற்று அவருடைய காலகட்டங்களில் தமிழக மக்கள் இங்கே விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நீர் தேவைங்கிறத உணர்ந்து நல்ல விஷயங்களை கட்டி கொடுத்துட்டு போன அந்த கர்னல் பென்னிக்விக் அவர்கள்லாம் பார்க்கும்போது மிகவும் பூரிப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அதே இன்னொரு பக்கம் கடந்த சில வருடங்களாக நீர் மேலாண்மைக்காக புதிதாக எந்த ஒரு அணையும் கட்டப்படலைங்கிறது ஒரு பக்கம் கவலையாகவும் இருக்குது. தமிழர்களுக்கு உதவ வேண்டுங்கிற எண்ணம் ஒரு ஆங்கிலேயனுக்கு இருக்கும் பொழுது, நன்மை செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும் பொழுது, தமிழர்களாகிய நமக்கு நாமே உதவி செய்யணும் அப்படின்னா விவசாயத்தை கண்டிப்பாக காக்கணும். நம்மளுடைய எதிர்கால தலைமுறையினருக்கு சுத்தமான நீர், சுத்தமான காற்று, சமமான தரமான கல்வி மற்றும் மருத்துவத்தை கொடுத்துட்டு போகிறதே நம்மளுடைய தலையாய கடமையாகும். அந்த விஷயத்தில் நாம் தமிழர் கட்சியின் பயணத்தில் நானும் ஒருவன் என்பதில் பெருமிதம் அடைகிறேன். நன்றி.